வணக்கம். டாக்டர் சாந்தி, செயலாளர், சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம். இந்தியா முழுமைக்கும் தமிழகம் முழுமைக்கும் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள், பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள், பாலியல் ரீதியான வன்முறைகள் பெண்களின் மீதில் அதிகரித்து வருகிறது. குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை வயது வித்தியாசம் இன்றி பாலியல் துன்புறுத்தல்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் பாலின நீதி மாநாடு, பெண்கள் பாதுகாப்பு பாலின நீதி மாநாடு என்ற ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும். எண்பதிற்கும் மேற்பட்ட அமைப்புகள், பெண்கள் அமைப்புகள், பெண் தொழிலாளர்கள் அமைப்புகள், பொதுவான அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் அனைவரும் இணைந்து சென்னையில் இருபது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை லயோலா காலேஜில் பெண்கள் பாதுகாப்பு பாலின நீதி மாநாடு என்று ஒன்றை நடத்த இருக்கின்றோம். அந்த மாநாட்டில் மிக முக்கியமான சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. பெண்களுக்கு பொதுவெளியில் பாதுகாப்பை உறுதி செய்த என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா, பிரச்சனை வந்துருச்சு, அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கணும், குற்றவாளிகளை பிடிக்க வேண்டும் என்ற ரீதியிலாலே இருக்கின்றோம். அதுக்கு மிக முக்கியமாக, அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாலியல் குற்றங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், அதற்கான பணிகளை ஆக்க வேண்டும். உதாரணத்திற்கு இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சில தனியார் டிரான்ஸ்போர்ட் தான் இருக்குது. இப்போ ஓலா, ஊபர் மாதிரி நிறைய டிரான்ஸ்போர்ட் இருக்கின்றது. ஸோ அதற்கு பதிலாக தமிழக அரசாங்கமே அரசே ஒரு செயலியை ஏற்படுத்தி அதன் மூலமாக பொது போக்குவரத்தை ஏற்பாடு செய்யும் பொழுது பெண்கள் பாதுகாப்பாக சென்று வர முடியும். ஸோ அப்படி ஒரு கோரிக்கை வைத்து வைக்க இருக்கின்றோம். இதுபோல் பல்வேறு மிக முக்கியமான கோரிக்கைகளை மக்கள் மத்தியிலிருந்து பெற்ற கோரிக்கைகள், எங்களுக்கு எங்களுடைய ஃபீல்டு ஒர்க்கில் எங்களுக்கு கிடைத்த ஃபீட்பேக் மூலமாக, எங்களுடைய அனுபவத்தின் மூலமாக கிடைத்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு மிக முக்கியமான கோரிக்கைகளை நாங்கள் வைத்துள்ளோம். இதில் போஷ் ஆக்ட், போக்சோ ஆக்ட் என்று பல்வேறு விதமான சட்டங்கள் பெண்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கின்றன. ஆனாலும் அந்த சட்டங்களில் சில குறைபாடுகள் இருக்கின்றன. மிக முக்கியமாக அன்ஆர்கனைஸ் செக்டார் என்கின்ற அமைப்பு சாரா பெண் தொழிலாளர்களுக்கும் பெண்களுக்கும் அந்த சட்டங்களை, இருக்கின்ற சட்டங்களை ப நடைமுறைப்படுத்துவதில் இல்லை அந்த விதிகளில் சில பிரச்சனைகள் இருக்கின்றன, சில போதாமைகள் இருக்கின்றன. ஆகவே நல்ல சமூக ஆர்வல ஆர்வமுள்ள பெண் வழக்கறிஞர்கள் எல்லாம் இணைந்து இருக்கின்ற சட்டங்களில் தேவைப்படுகின்ற உரிய திருத்தங்களை ஆராய்ந்து அதையும் நாங்கள் அரசாங்கத்துக்கு கூற இருக்கின்றோம். ஆகவே பல்வேறு தளங்களில் இருந்து பெண்கள் வருகிறார்கள். பெண்கள் மட்டும் பெண்கள் பாதுகாப்புக்கு காவலர்கள் மட்டுமல்ல என்று சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த சமூகத்தில் இருக்கின்ற அனைவருமே பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், பாலின சமத்துவம் வழங்க வேண்டும், பாலின நீதி வழங்க வேண்டும். அந்த அடிப்படையில் அனைவரும் இந்த மாநாட்டுக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.